சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் சுஹானஹுவ தாலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஐந்து மதத்தினர்களை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார் உலகத்தில் முதல் முதல் வந்தது எந்த மதம் எந்த மார்க்கம் முஸ்லிம்களாகிய எங்களுக்கு கூட இதில் சந்தேகம் இருக்கிறது நாம் குர்வானையும் ஹதீஸையும் அதிகமாக கேட்காததால் அதிகமாக படிக்காததால் வேறு வேறு மனிதர்களுடைய பேச்சுகளை அதிகமாக கேட்பதால் எங்களுக்குள் ஒரு சந்தேகம் அல்லது யூத மார்க்கம் முதலா அல்லது கிறிஸ்தவ மார்க்கம் முதலா எந்த மதத்தினரிடம் பணம் அதிகமாக இருக்கிறதோ அந்த மதம் முதலா சகோதரர்களே முதல் உலகத்துடைய மார்க்கம் இஸ்லாம் தான் அல்லாஹ் அனுப்பியது இஸ்லாத்தை கொண்டுதான் தொடங்கக்கூடிய வார்த்தை என்னூ நிச்சயமாக மூமிங்கள் இரண்டாவது அல்லாஹ் சொல்கிறான் வல்லதீனூதிகள் இஸ்ராயல் இருக்குது என்று பற்றி உலகத்துக்கே தெரியும் என்று இரண்டாவது ஒரு கூட்டம்

அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள் தான் தமிழர்கள் பௌத்தர்கள் எல்லாரும் சேருவார் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மதத்தினர்களையும் அல்லாஹ் ஒரு ஆயத்தில் சுருக்கிவிட்டார் இதில் முதலாம் அல்லாஹ் தொடங்கியது யாரை முஸ்லிம் உலகத்துடைய முதல் மார்க்கம் இஸ்லாம் இஸ்லாத் வெறுத்து கூட்டத்தை உருவாக்கினார் எங்களுக்கு வரலாறு தெரிய வேண்டும் முஸ்லிம்கள் என்பவர்கள் வரலாற்றில் மிக நிதானமானவர்கள் வரலாற்றில் முஸ்லிம்கள் ஆதம் அலிசலாம் ஆயிரம் வருடம் இந்த உலகத்தில் இஸ்லாம் மட்டும்தான் பூமியில் இருந்தது இஸ்லாம் இந்தியாவில் இருந்தது இஸ்லாம் ஆதம் அலை சலாம் ஸ்ரீலங்காவில் இறக்கப்பட்டார்கள் இந்தியாவின் ஊடாக ஹஜ்ஜிக்கு சென்றார்கள் ஆயிரம் ஆண்டுகள் இஸ்லாம் இருந்தது எப்படி சிலை வணக்கம் ஆரம்பித்தது ஆதம் அலை சலாவுடைய வஃத்துக்கு பிறகு மவுத்துக்கு பிறகு ஆதம் அலை சலாத்துடைய மாணவர்கள் பிள்ளைகள் இதில் யகுஸ் நசர் என்ற பிள்ளைகள் இருந்தார்கள் பிள்ளைகள் தான் ஆதம் அலை சலாத்துடைய இந்த இஸ்லாத்தை சமூகத்துக்கு எத்தி வைத்தவர்கள் மிக விசுவாசமாக இருந்தார்கள் எந்த நபியும் வரவில்லை இவர்கள் மரணிக்கும் வரை இபிலிஸ் பொறுமையாக இருந்தார் இவர்கள் மரணித்த பொழுது ஷைதான் அந்த மக்களிடம் வந்து கேட்டான் உங்களுக்கு உங்களுடைய பெரியோர்களை பார்க்கிற ஆசை இல்லையா இவங்களை பார்க்கிற ஆசை இல்லையா சுவா ஏன் ஆசை இல்லை கேட்டாங்க கட்டாயம் பா எப்படி பார்க்கறது மையத்தை அடக்கிட்டோமே அவன் சொன்னா இல்லை பார்க்கலாம் எப்படி அவங்கட உருவத்தை வரைஞ்சி தாரேன் அந்த உருவத்தை உனட பள்ளியில வச்சுக்கொள்ளும் உனட பள்ளிகளில் உருவத்தை வச்சுக்கொள்ளும் இப்ப இவங்களுக்கு சந்தோஷம் அவங்கள பார்த்தா அச்சம் கூறுறது பயம் கூறுறது உருவம் பிரிஞ்சு பெரியோர்களுடைய அப்படியே உருவத்தை பார்ப்பாங்க தொழுவாங்க ஆனா காலம் கடக்குது உருவம் எழுதப்பட்டதை என்ன செய்தான் ஷைத்தான் பலகையால செய்து கொடுத்தார் அடுத்த காலத்துல வந்த பிள்ளைகள் பார்த்தாங்க எங்களோட வாப்பாமார் இவங்களைத்தானே கண்ணியப்படுத்தினது அப்படியே அவங்களே தலைய பணிக்க தொடங்கிட்டார் இப்ப ஷைத்தான் என்ன செஞ்சான் பலகையால் செய்து கொடுத்த இந்த உருவங்களை அடுத்த ஒரு கட்டம் வருகிறது ஷைத்தான் மிக பொறுமை உள்ளவர் ஒன்றை உருவாக்குறதுக்கு மிக திட்டமிடுவார் மூன்றாவது கட்டமாக என்ன செய்தான் அவைகளை சிலையாக செய்து கொடுத்தான் அடுத்த ஜெனரேஷன் வந்தது பள்ளியில இதுதான் இருக்குது அந்த பிள்ளைகள் என்ன செஞ்சாங்க சிலைகளை வணங்க தொடங்கிட்டாங்க அல்லாவும் மறந்துட்டாங்க இப்படித்தான் சிலை வணக்கம் ஆரம்பித்தது இதிலிருந்துதான் இந்து மதம் பௌத்த மதம் எல்லாம் தொடங்கியது அப்பொழுது வந்தவர்கள் யோசித்தார்கள் அல்லாவ மறந்துட்டாங்க இந்த சிலை தானே எங்கட கடவுள் அப்படின்னு சிலை வணக்கம் ஆரம்பித்தது அந்த நேரம்தான் தான் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புகிறார்கள் எங்கு வருகிறது சிலை வணக்கம் ஈராக்கிலேதான் வந்தது எங்கு ஈராக்கிலே இந்து மதமோ பௌத்த மதமோ ஸ்ரீலங்காவிலோ இந்தியாவிலோ தொடங்கவில்லை அது ஆரம்பமாக சிலை வணக்கம் தொடங்கியது ஈராக்கில் இருந்துதான் இப்பொழுதெல்லாம் நூஹலை அனுப்புகிறான் சிலையை விட்டும் மக்களை பாதுகாப்பதற்காக இது சிலை வணக்கம் ஆரம்பித்தது இதே நேரம் தான் நெருப்பு வணங்கிகள் எங்கு தொடங்கினார்கள் ஈரானிலே ஈரானுடைய பழைய பேர் என்ன ரோம் என்று முஸ்லீம்கள் சொல்லுவார்களே ரோம் என்றால் இத்தாலி அல்ல ரோம் பழைய ரோம் என்பது லெபனான் இந்த நாலு நாட்டுக்கும் தான் ரோம் என்பது என்பது ஈரான் ஈராக் குவைத் ஃபாரிஸ் அலைவ செல்லமுடைய காலத்திலே நெருப்பு வணங்கிகள் பின்னாலதான் யகுசலாத்துடைய பிள்ளைகளில் யூசுப் அலை புன்யாமீன் ஒரு தாயுடைய பிள்ளைகள் மற்ற பதினொரு பேரில் ஒருவர் தான் இன்னொரு பிள்ளைதான் இஸ்ராயில் இந்த யகூதா இஸ்ராயில் இருந்துதான் யகுதிகள் வந்தது அவர்கள் வந்து இப்பொழுது மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் தான் எப்படி வந்தார்கள் கிறிஸ்தவர்கள் இவர்கள் வந்தது ஈசாலை அவர்கள் கொலை செய்வதற்கு சென்ற சமயம் கிறிஸ்தவர்கள் இஞ்சியில ஏற்றுக்கொள்ளாமல் அதிலிருந்து வழிகட்டவர்கள் தான் இதுதான் உலகத்துடைய மதத்தினர்களுடைய வரலாற்றின் சுருக்கம் முதல் மார்க்கம் எது இஸ்லாம் அதற்கு பிறகு உருவாக்கப்பட்டது சிலை வணக்கம் அதற்கு பிறகு உருவாக்கப்பட்டது வணங்குதல் பிறகு உருவாக்கப்பட்டது பிறகு உருவாக்கப்பட்டது நசாரா இந்த ஆறு வகையான மதங்களில் ஐந்து ஒன்று ரஹ்மானுக்குரியது இஸ்லாம் அதனாலதான் கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே இஸ்லாத்திலே தாவத் இல்லை என்றால் ஜும்மாக்கள் நடக்க இல்லை நடக்க இல்லை மதரசாக்கள் பள்ளிவாசல்கள் இஸ்லாமிய அழைப்புகள் நடக்க இல்லை இஸ்லாத்துக்கும் ரெண்டு வாசல் வந்துவிடும் எப்படி இஸ்லாத்துக்குள்ள நுழைந்தோமோ இஸ்லாத்தை விட்டு வெளியிறங்க தொடங்குவாங்க முஸ்லீம்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியிறங்க தொடங்குவாங்க முஸ்லீம்கள் அதனால தான் தாவத் எலா களிமத்தில்லா அல்லாவுடைய களிமாவை உயர்த்துறதுக்கு தான் தாவத் வேறொண்டுக்கும் இல்ல தாவத் ஜும்மா ஓதுறது எனது பெருமைக்கா புகழுக்கா பயம் பண்ற எதற்கு சகோதரர்களே எலா களிமத்தில்லா வேறொண்டும் அல்ல அல்லா சொல்றான் இந்த ஆறு கூட்டத்தையும் உலகத்துல சேர்ந்து வாழ்றான் இன்னைக்கு நாங்க தமிழர்களோடு சேர்ந்து வாழ்றோம் பௌத்தர்களோட சேர்ந்து வாழ்றோம் கிறிஸ்தவர்களோடு சேர்ந்து வாழ்றோம் கூட்டாளித்தனம் மனித நேயம் சொல்லி தந்தது மிருக நேயத்தை தானே மனித நேயம் பூனையை கன்னியப்படுத்தேலும் என்றா நாயை கண்ணியப்படுத்தேன் மனிதனை கண்ணியப்படுத்தும் இல்லாதா மனித நேயம் ஆனால் லக்கும் தீனுக்கும் வலிய தீ உங்களோட மதம் உங்களோடு எங்கட மார்க்கம் எங்களோடு நாங்க வேற மதத்தினர்களை பின்பற்ற முடியாது சகோதரர்களே உலகத்தில் பின்பற்ற கூடாது பின்பற்றினார்களோ அவர்களோடு எழுப்பாட்டப்படுவார்கள் இஸ்லாம் தனியானது எப்படி துப்பணும் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கு எப்படி திருமணம் முடிக்கணும் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கு எப்படி சாப்பிடணும் இஸ்லாம் சொல்லி தந்து அடிக்கடி பயான்ல நான் சொல்றதுதான் மயிறு முடி மயிர கூட இஸ்லாம் சொல்லித்தந்தது இஸ்லாம் தான் எங்களுக்கு நுணுக்கமாக இஸ்லாத்தை பின்பற்றும் உலகத்தில்